வடசென்னையில் எய்ம்ஸ் மருத்துவமனை, ரயில்வே முனையம், மிகப்பெரிய பேருந்து நிலையம், நூலகம், யூனிவர்சிட்டி அமைப்பது என கனவு திட்டம். அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ பிரச்சாரம். தமிழ்நாட்டு மக்கள் வடசென்னையை திரும்பி பார்க்கும் அளவிற்கு வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வருவேன். தெற்கு வாழ்கிறது, வடக்கு தேய்கிறது. இந்த நிலையை மாற்றி காட்டுவேன். மனோ உறுதி. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் இன்று திருவொற்றியூரில் இரண்டாவது நாளாக தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். சென்னை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் பரமசிவம் ஏற்பாட்டில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தை தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் வாசலில் இருந்து தொடங்கப்பட்ட பிரச்சாரத்தில் திருநங்கைகள் திருஷ்டி கழித்து சுத்தி போட்டு ஆசீர்வதித்தனர். பின்னர் மேலதாளங்கள் முழங்க வீதி வழியாக பரப்புரை மேற்கொண்டார். முன்னதாக திருநங்கைகள் அவரை ஆசீர்வதித்து வாழ்த்தினர். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் பரமசிவம் ஏற்பாட்டில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தேர்தல் பொறுப்பாளரும் அதிமுக முன்னாள் அமைச்சர் மூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் உடன் ராயபுரம் மனோ நடந்து சென்று கடைவீதிகளில் துண்டு பிரசுரம் கொடுத்து வாக்கு சேகரித்தனர். பின்னர் திறந்த ஜிபி சென்று வேட்பாளர் ராயபுரம் மனோ முக்கிய வீதிகளான 10வது வார்டு முதல் 14வது வார்டு வரை உள்ள வடக்கு மாட வீதி, மேற்கு மாட வீதி, கிழக்கு மாட வீதி, காலடிப்பேட்டை மார்க்கெட், சன்னதி தெரு, சாதுமா நகர், தாங்கல் உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். தென் சென்னையில் என்னென்ன திட்டங்கள் இருக்கிறதோ அதை விட அதிக திட்டங்கள் வடசென்னைக்கு கொண்டு வருவேன். இது அனைத்தும் அமைந்தாலே தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பார்வை வடசென்னை நோக்கி வரும். வடசென்னை முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வைக்கும், சிறப்பாக வளர வாய்ப்புள்ளது. மத்திய மாநில அரசுகளின் செயல்பாடுகளினால் மக்கள் கடுமையான எதிர்ப்புகளில் இருக்கிறார்கள். அதனால் செல்லும் இடங்கள் எல்லாம் மக்கள் எழுச்சியாக வரவேற்கிறார்கள்.